துறையை சேர்ந்த நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் அனைத்து துறைகளில் வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஏன்னா பேனரோமிக் வீல எல்லாம் கெஸ்ட்டு உட்காந்துருக்காங்க, பார்வையாளரோட கெஸ்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து மிக சுருக்கமாக என்னுடைய உரையை முடிக்க விரும்புகிறேன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர், மிகச்சிறந்த இயக்குனராக TR Bala. எப்படி ஒரு TR வந்து cinema துறையில் மிகப்பெரிய ஒரு கலக்கினாரோ அது மாதிரி வந்து TR Bala வந்து அந்த கலக்க வேண்டும். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்ள மிக முக்கியமான காரணம் வந்து திருமலை வேந்தன் வந்து என்னோட கிளாஸ்மேட்டு, ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல 40 வருடத்துக்கு நண்பர். அவர் எனக்கு வந்து என்னோட ஜூனியர். நான் செகண்ட் இயர் வரும்போது ஃபர்ஸ்ட் இயர் அவர் எடிட்டிங் படிச்சதால அவர் 2 இயர்ஸ், நான் ஃபைனல் இயர் வரும்போது அவர் என்னோட ஜாயின் பண்ணார். 40 வருஷமாவே திருமலை வேந்தன் தெரியும். அதாவது வந்து சமீபத்தில் ஒரு வாழ்த்துறை வழங்கியதுல மிக அழகான நீ சுருக்கமா எல்லாரையும் பத்தி பேசின ஒரே வாழ்த்துறை உன்னோட வாழ்த்துறையாக தான் இருக்கணும். ஏன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் சீனியராக இருக்கும்போது அவர் பேசுவார். அதே இது இனிய மாலை பொழுது ஆரம்பிச்சார் பாருங்க. அவர் ஒரு கதை சொல்லுவார். ஒரு அழகிய கிராமம், அதில் ஒரு அழகிய நதி. நாங்க ரேக் பண்ணும்போது அந்த கதையை சொல்ல சொன்னா இவ்வளவு அழகா ரேக் பண்றோம்னா அவர் நினைக்க மாட்டாரு. அவ்வளவு அழகா கதையை சொல்லுவார். நாங்க ரேக், அவர் எங்களை ரேக் பண்ண மாதிரி ஆயிடும். அந்த கதையை நாங்க கேட்டா வர மாதிரி ஆயிடும். அது மாதிரி எந்த கூச்சமும் இல்லாம சிறப்பா அந்த கிடைத்த நேரத்தை மிக மிக சிறப்பாக செலவு பண்ணக்கூடிய வேந்தன். அது மாதிரி ராஜேஸ்வரி வந்து என்ன புரட்சிகர சொல்லிட்டே இருந்தாங்க. உண்மையான புரட்சிகர போராளி வந்து ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரியை பார்த்தா பாதி பேருக்கு பயம், மீதி பேருக்கு நட்பு. அது ரெண்டு வகையிலும் அவங்க வந்து ஒருத்தருக்கு நண்பரா இருப்பாங்க, இல்ல எதிரியா இருப்பாங்க. துரோகியா மட்டும் அவங்க இருக்க மாட்டாங்க. அந்த வகையில வந்து மிகச்சிறந்த பெண்மணி அவங்க. அவங்க இருவரும் தான் நான் இந்த விழாவில் கலந்ததுக்கு மிக முக்கியமான காரணம். அப்ப இந்த ட்ரைலரையும் சாங்ஸை பார்க்கும்போது உண்மையா தமிழ் திரைப்படத்துறைக்கு ஒரு நல்ல ஒரு டீம் கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு இயக்குனர் TR பாலாங்கிற ஒரு நல்ல இயக்குனர் கிடைச்சிருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சது. உண்மையாவே மிகச்சிறப்பாக இருந்தது. அந்த ஷார்ட்ஸ்ல இருந்து கலர்ஸ்ல இருந்து அது போல வந்து முகின்ரா வந்து நீங்க ஒரு நல்ல ஆர்டிஸ்டா ஹீரோ வரப்போறீங்க, இதே போல வந்து எங்களோட எப்பவுமே நட்பா இருக்கணும். அது மாதிரி வந்து ஹீரோயின் பவ்யா வந்து எனக்கு பார்க்க கொஞ்சம் சமந்தா மாதிரி எனக்கு தெரிஞ்சது. கொஞ்சம் அழகா வந்து அந்த ஸ்மைல் வந்து, ஏன்னா ஹீரோயினை சூஸ் பண்ணும்போதே என்னன்னா ரெண்டு விஷயம் தான் நாங்கள் பார்ப்போம். ஒன்று அவங்களோட கண்ணு, என்னோட அவங்களோட ஸ்மைல். அந்த சிரிப்பு அழகா இருந்ததுன்னா நிச்சயமா வந்து பார்க்குறவங்கள தன்மைப்படுத்தணும். அது மாதிரி வந்து பவ்யாவுக்கு வந்து அந்த ஸ்மைல் வந்து ரொம்ப பிளசண்டாகவும் அழகாகவும் இருக்கு. நிச்சயமா நீங்க வந்து உங்களுக்கு தமிழ் திரைப்படத்துறையில இல்லை தென்னிந்திய திரைப்படத்துறையில உங்களுக்கு ஒரு இடம் இருக்கு. ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் வளர்ந்த பிறகும் இதே மாதிரி வந்து எங்களோட நட்பாகவும் அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணுங்கிறது. அப்புறம் நீங்கள் ஒரு 10 பவுன்சரை வச்சுட்டு கதையை கேட்கறதுக்கு உங்கள் மேனேஜர் மூலமாக கதையை கேட்காதீங்க, டைரக்டர் மூலமாக கதையை கேளுங்க, எழுத்தாளர் மூலமாக கதையை கேளுங்க. அது வரைக்கும் எப்போல்லாம் நீங்களாம் ஆர்டிஸ்ட்லாம் வந்து டைரக்டர்கிட்ட கதையை கேட்டீங்களோ, எழுத்தாளர்கிட்ட கதையை கேட்டீங்களோ அது வரைக்கும் தமிழ் cinema நல்லா இருந்துகிட்டே இருந்தது. என்னைக்கு மேனேஜரோ இல்லை உங்களோட பிஏக்களோ கதையை கேட்டு அவன்லாம் விளங்காதவன் தான் அங்கே வந்து உட்காந்துருப்பான். எங்க cinema துறையில தோத்தவன் தான் அங்கே வந்து உட்காந்துருப்பான். அவன் எங்களை பார்த்து வந்து எங்க மேல அவனுக்கு ஒரு கோவம் இருக்கும். நாங்கள் ஜெயிச்சவங்களை பார்த்து அவனுக்கு கோவம் இருக்கும் இல்லையா, அவங்க எங்களை ஃபில்டர் பண்ணதுனே இருப்பான். அவனுக்கு யார் சலாம் அடிக்கிறோனோ அவன் தான் அங்கே ஹீரோ கிட்ட போற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அது மாதிரி நீங்களாம் இல்லாம மறுபடியும் வந்து பழைய cinema துறையில ஹீரோவுக்கும் நாயகர்களுக்கும் நாயகியருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் வந்து ஒரு நேரடி ஆக்சஸ்ல இருந்ததுன்னா, படம் முடிஞ்ச பிறகு கூட நான் இப்போ 16 படம் பண்ணேன், 16 படத்தோட இயக்குநர்கள் சாரி நாயகர்களோ நாயகரோ இன்னைக்கு வரைக்கும் நட்பா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு படம் முடிஞ்ச உடனே அதனோட இயக்குனருக்கே அடுத்த அந்த ஹீரோவோட பழக்கம் இல்லாம போயிடுது. அப்போ இந்த இண்டஸ்ட்ரி வந்து அப்படி ஒரு தொடர்பு இல்லாத இண்டஸ்ட்ரியா, நட்பு இல்லாத இண்டஸ்ட்ரியா மாறிடுது. அப்போ நட்பு இல்லாத போது என்னோட படங்கள் தோல்வியாட ஆரம்பிச்சதுக்கு நான் ஒரு காரணம் கண்டுபிடிச்சேன். ஏன்னா எப்ப வந்து படைப்பாளிக்கும் நாயகனுக்கும் நாயகருக்கும் வந்து ஒரு புரிதல் இல்லையோ இல்லை வந்து நட்போ இல்லையோ அந்த படம் வந்து ஜெயிக்காது. அவங்க மேல முதல்ல நான் எங்களுக்கு ஒரு அன்பு இருந்தாதான், நட்பு இருந்தாதான் அந்த படத்தை வந்து சிறப்பாக எடுக்க முடியும். அப்போ இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரிக்கு நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க ஒரு நட்பாவோட இருந்தீங்கன்னா நிச்சயமா இப்போ பாருங்க, இந்த யூனிட் வரும்போது அந்த யூனிட் வரும்போதே தெரிஞ்சிடும் அந்த யூனிட் வந்து ஒரு நட்பான யூனிட், ஒரு யூனிட்டியோட இருக்குன்னு. இப்போ இந்த ஜின் யூனிட் வரும்போதே எல்லாரும் அந்த இதை போட்டுக்கிட்டு அந்த பனியனை போட்டுக்கிட்டு அவங்க டைரக்டர் பேர் வரும்போதோ இல்லை ஹீரோ பேர் வரும்போதோ ஒரு கூக்குரல் இருக்குது, ஒரு மகிழ்ச்சி யாராவது இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு புது யூனிட், புதிய பிளட் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்குங்கிறது மிக அழகா தெரியுது. அந்த வகையில் இந்த ஜின் திரைப்படம் நிச்சயமா நிச்சயமா வெற்றி அடையும். அது TR Bala வந்து என்னன்னா அப்பா மாதிரி இல்லாம, அப்பா உதயகுமார் அண்ணா சொன்னார், அண்ணா நீங்க வந்து எஸ்ஏசி மாதிரி இந்த வழி நடத்தணும்னு. வேந்தருக்கு நான் சொல்றது என்னன்னா, நீ வழி நடத்தாம இரு. ஏன்னா அவனை பார்க்கும்போது எனக்கு தெரியுது அவன் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கான். அந்த ஆட்லாம் பண்ணதால அந்த ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து அவனோட வந்து வேற மாதிரி ஒரு ஸ்டைல் இருக்கு, பொதுவான ஒரு ஸ்டைல் இருக்கு. அதனால நீ வந்து அவனை வழி நடத்தாத, பின்னாடி இருந்து அவனை பார்த்துக்கிட்டு போ, வழி தடமாறாம பார்த்துக்கிட்டு போ, நீ வழி நடத்தாத தடமாறாம பார்த்துக்கிட்டு போ. நான் அவங்க அம்மா வந்து எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க, என் பையன் எப்படி, என் பையன் எப்படின்னு. சரி அம்மா சொல்றதே சொல்லிட்டு இருப்பாங்கன்னு தான் நான் நினைச்சேன் உண்மையாவே. படம் வரும்போது இது ஏதோ வரும், ராஜேஸ்வரிக்காக தான் நான் வந்து இந்த விழாவுக்கு. ஆனா இங்க வந்த பிறகு வந்து ஒரு நல்ல திரைப்படத்துக்கு நான் வந்து இது வந்து கலந்துகிட்டு இருக்கேன்னு வந்து படம் பார்த்த பிறகு எனக்கு தெரிஞ்சது. ஒரு வெற்றியான படத்துல ஒரு சிறப்பான ஒரு யூனிட்ல நான் வந்து வாழ்த்துறை வழங்க வந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து மேடையில வரும்போது பார்த்தா ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸா உட்காந்துருக்காங்க. KRல இருந்து, அரவிந்த்ராஜ்ல இருந்து, உதயகுமார்ல இருந்து, நாள்ல இருந்து எல்லாமே ஃபிலிம் ஸ்டூடெண்டா உட்காந்துருக்கோம். அந்த வகையில இப்போ வேந்தனும் எங்களோட சீனியர் ஜூனியர் தான். அவர் உங்க வர வாய்ப்பு இல்லாமல் போன உங்க மகன். அது மாதிரி திரைப்படத்தை சொல்லும் ஆரம்பிக்கும் போது நல்லா ஆரம்பிச்சா பாருங்க. ஏன்னா அவர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட். தாமஸ் ஆல்வா எடிசனையும் லூமியர் பிரதர்ஸையும் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு போகணும்னு முதல் பாடம் சொல்லி கொடுக்குறது அதுதான். அதை வந்து முதல் விழாவில் அதை சொல்லிட்டார். அந்த வகையில் மிக சிறப்பான ஒரு இந்த திரைப்படத்துறை மிக நல்லா இருக்கணும். KR sir பத்தி சார் சொன்னார் வந்து உதயகுமார் அண்ணன். எனக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு விமர்சனங்கள் லைஃப்ல வந்து ரெண்டு விமர்சனங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று என்னன்னா, நான் அதிரடி படைன்னு ஒரு படம் எடுத்திருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து புலன் விசாரணை, கேப்டன் போகிறோம், செம்பருத்தி மூணும் வந்து பெரிய ஹிட்டு. இப்போ இந்த படத்துக்கான இது ஓப்பனிங் வந்து மிக பிரம்மாண்டமான ஓப்பனிங். படம் இதுவாக இருக்குது, ஓப்பனிங் அடிச்சு பிடி உள்ள வராங்க. உள்ளே வரும்போது எனக்கு விமர்சன கடிதம் ஒன்று வந்தது. அது என்னென்னா, அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் கேஆர் சாரோட இருந்து அதை சொல்லும்போது அது வேற ஒரு இதோடு லிங்க் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். அதை நான் பார்த்தேன். அதை பார்த்தா ஒரு முன்னாடி 15 காசு லெட்டர் கடிதம் இருக்கு இல்லையா, அதில் மேலே வந்து இருந்தது. அது பார்த்தா ஏதோ எழுதியிருக்கு. அது பார்த்தா தமிழ் மாதிரி தெரியுது, அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தெலுங்கு மாதிரி தெரியுது, அப்புறம் அடுத்த லைன் பார்த்தா கன்னடம் மாதிரி இருக்குது, அப்புறம் அடுத்தது சான்ஸ்கிரிட் மாதிரி இருக்குது. ஒரு 8 லைன் தான் இருக்குது. அது என்னன்னே என்னால் படிக்க முடியல, ஒரு ஒரு மொழி மாதிரி இருக்குது. அப்புறம் பின்னாடி திருப்பி பார்த்தேன், அவர் அதில் எழுதிருந்தான், நீங்கள் இதை படிச்சே இல்லையா, இது என்ன மொழின்னு உனக்கு புரியல, அது மாதிரி உன் படமும் எனக்கு புரியல. அந்த விமர்சனம் எனக்கு கோவம் வரல, அந்த விமர்சனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி வந்து கேஆர் சார் இப்போ வரும்போது விமர்சனம் என்னை பற்றி சொல்லியிருந்தார். இந்த பெப்சியை வந்து உடைக்கணும்னு வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தான். கடவுள் கொடுத்த தண்டனை வந்து அவனை பெப்சியில தலைவராக உட்கார வச்சிருக்கு. இப்ப காப்பாற்ற போராடுறாங்க. அன்னைக்கு உடைக்கிறதுக்கு போராடினா இப்ப காப்பாத்துறதுக்கு போராடுறான். ஆனா சார், நீங்க சீனியர், நான் சொல்றேன், ரெண்டுத்துக்குமே சரியான காரணம் வந்தது. அன்னைக்கு பெப்சியோட தலைமை ஒரு அதிகாரப்பூர்வமான இல்லை ஒரு டிக்டேட்டர்ஷிப்ல இருந்தது. அன்னைக்கு வந்து படைப்பாளிகள் வந்து தங்களுடைய மூச்சை வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அன்னைக்கு வந்து அது சரியான அவங்கள வழி நடத்தணும் தான் நினைச்சோமே தவிர அவங்கள அழிக்கணும்னு நினைச்சோம், அது சரி பண்ணணும்னு நினைச்சோம். இன்னைக்கு வெளியே இருந்து பண்ணதை உள்ள இருந்துகிட்டு அவங்க பண்ண தப்புகளோ இல்லை அவ ஏதாவது தவறு பண்ணா அதே சபையில இருந்துட்டு இதெல்லாம் சரியில்லை, இது சரி பண்ணணுங்கிற ஒரு இடத்துல தான் நான் உட்காந்துருக்கேன் தவிர அன்னைக்கு என்ன காரணமோ அதே காரணம் தான் அன்னைக்கு வெளியே இருந்து போறான்னா இன்னைக்கு உள்ள இருந்து போறாரு. ரெண்டும் ஒன்று தான், என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான். இன்னைக்கு சார்லாம் வந்து என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி வந்து கேஆர் சார் வந்து மிகப்பெரிய ஜீனியஸ். அவர் நினைச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவ்வளவு மிகப்பெரிய ஜீனியஸ் அவர். இன்னைக்கு cinema இண்டஸ்ட்ரி ஒரு சிரமமான நிலையில் இருக்கு. அதை அவரோட அறிவு வந்து சரியான இடத்துல பயன்பட்டா இந்த இண்டஸ்ட்ரியை அவரால் காப்பாற்ற முடியும். எனக்கு அவர் மேல மிகப்பெரிய ஒரு இது உண்டு. ஏன்னா அவரோட நான் வந்து கொஞ்ச நாள் இணைந்து பயணித்தேன். அவர் தலைவராக வந்து <clears throat> film இதில் தமிழ் திரைப்பட தயாரிப்பு சங்கத்தில் இருக்கும்போது நான் அவரோட இணைந்து இசி மெம்பருக்கு போடும்போது அவரோட ஒரு 6 மாதம் ஒரு 10 மாதம் வந்து அவரோடவே நான் வந்து பயணித்தேன். அப்போ ஒரு ஒரு படம் ரிலீஸ் அப்போ அந்த படத்தோட பிரச்சனை என்ன, உதவி கேட்க வரவன் நல்லவனா ஏமாத்துறானா அதை வந்து டிசைட் பண்ணுவார். அதுக்கேற்ற மாதிரி அந்த முடிவு எடுப்பார். வர்றவன் வந்து தப்பு பண்ணான்னா அவனை காலி பண்ணிடுவார். அந்த எது சரியோ அதை மிக சரியா பண்ணுவார். அந்த அளவுக்கு அறிவுபூர்வமாகவும் அது எப்படி சாதுரியமாகவும் செயல்படுத்தக்கூடிய சிறப்பான ஒரு தமிழ் சினிமாவை படைப்பாளியாக மட்டும் இல்லாமல் அது உருவாக்குற ஒரு இடத்துல இருக்கார். அதனால இன்னைக்கு நீங்களாம் ஒரு இடத்துல இருக்கீங்க. இன்னைக்கு வழக்கமாக நான் சொல்ற விஷயத்த நான் சொல்றேன். என்னன்னா, தயாரிப்பாளர்களுக்கு இந்த படம் இன்னைக்கு எடுத்திருக்காங்க. இந்த படத்தை இது போல இன்னைக்கு வந்து ஒரு 300-400 படங்கள் இருக்கு. இந்த படங்களை வந்து வெளியிடுறதுக்கு ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி வாரத்துக்கு ஒரு 4 படம் பண்ணுறோம்னா இன்னைக்கு வந்து இந்த படத்தை நேற்று ஒரு படம், இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஆக போகுது நாளை காலையில். ஒரு 100 தியேட்டர் எடுக்கிறதுக்கு அந்த படத்தை வந்து ஏறக்குறைய ஒரு 7-8 கோடியில் செலவு பண்ணி படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த படத்தை ஒரு 100 தியேட்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு 1 கோடி செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அது ஆனால் அந்த படத்துக்கு தேட்டர் கிடைக்குமா கிடைக்காதா, எந்த தேட்டரில் போட போகிறாங்க, நாளை வரைக்குமே அந்த தயாரிப்பாளருக்கு தெரியாது. இன்றைக்கி தான் அதான் இன்னைக்கு தயாரிப்பாளர் நிலைமை. அது மாதிரி இது போல் பிரச்சனைகள் வந்து தயாரிப்பாளருக்கு 100 பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கி வந்து வருமானம் வரக்கூடிய ஒரு தேட்டர் இருந்தால் அவர் தெரியும், ஒரு தேட்டர் வாங்கும்போது எக்ஸிபிட்டர் வந்து அதனோட ப்ரொஜெக்டரும் வாங்கி வச்சுக்கணுங்கிறது தான் ரூல். ஆனால் இன்னைக்கு அந்த ப்ரொஜெக்டர் காசையும் வந்து தயாரிப்பாளர் தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 7லேருந்து 10 லட்சம் cinema டிக்கெட்டுகள் விற்கப்படுகின்றன. அதுக்கு வந்து ஒரு ஒரு டிக்கெட்டுக்கும் 15 காசு வந்து 15 ரூபாய் வந்து வசூலிக்கப்படுகிறது. ஏறக்குறைய 2 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து இல்லை இப்போ 30 ரூபானா இவங்களுக்கு 15 ரூபா வருது. அதை வந்து அது ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. ஓனருக்கு 15 ரூபாய், அதை புக் my ஷோவுக்கு 15 ரூபாயும் இவங்களுக்கு 15 ரூபாய் பிரிச்சுக்கிறாங்க. அப்போ ஏறக்குறைய வந்து 2 கோடி ரூபா ஒரு நாளைக்கு வந்து அதில் கலெக்ஷன் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 60 கோடி ரூபா வருது. அது எல்லாம் யாரோட இதுக்கு வருதுன்னா தயாரிப்பாளர்களோட பணத்தில் தான் வருது. அதுபோல் வந்து விளம்பரம் வரதா இருந்தாலும் என்ன மாதிரி தயாரிப்பாளருக்கு 100 வகையில் வருமானம் வருது. ஆனால் அந்த வருமானம் தயாரிப்பாளருக்கு வருதான்னா தயாரிப்பாளருக்கு வந்து சேர்றதே இல்லை. நஷ்டம் மட்டும் தயாரிப்பாளருக்கு வந்து சேரும். படம் ஓடலையா மறுநாள் காலைல எல்லாரும் தயாரிப்பாளர் ஆஃபீஸில் இருப்பாங்க. படம் ஓடிச்சுன்னா இன்னைக்கு காலைல என் நண்பர் சுந்தர் எனக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருந்தார். சொல்ல முடியும், ப்ரொடியூசர்ஸ் நிறைய வேலை இருக்குது, அதை விட்டுட்டு உங்க கூட எதுக்கு சண்டை போட்டிருக்கான்னு தெரியல. என் படம் மதகத ரிலீஸ் ஆகி 5 மாதம் ஆயிடுச்சு, இன்னும் அதனோட ஷேர் என்னால் வாங்க முடியல. ஒரு தயாரிப்பாளரோட நிலைமை இதுதான். அப்போ தயாரிப்பாளர் சங்கம் பண்ண வேண்டிய முதல் வேலை தயாரிப்பாளருக்கு, இப்போ நான் வந்து ஃபெப்சி பிரசிடெண்டாக இருக்கேன், என்னோட உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் முதல்ல பண்ணிட்டு அடுத்த வேலை தான் அடுத்த வேலையை பண்ணுறேன். அதுபோல் தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. அவங்க தங்களோட உறுப்பினர்களுக்கு என்னெல்லாம் முதல்ல பண்ண முடியுமோ அவங்க தயாரிக்கிறதுக்கு, வெளியிடுறதுக்கு, மார்க்கெட் பண்ணுறதுக்கு, மார்க்கெட் பண்ணுறதுக்கு அந்த படத்தை வந்து திருப்பி தயாரிப்பாளர் வந்து சேர்றதுக்கு, பல வகையில் வருகின்ற வருமானம் தயாரிப்பாளருக்கும் வந்து சேர்க்கிற மாதிரி. இன்னைக்கு வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு நான் டைரக்ட் பண்ண பாட்டு, என்னோட நான் ஓன் ப்ரொடக்ஷன், அந்த பாட்டை நான் இன்னைக்கு ஸ்டேஜில் பாடினோம்னா நான் ஒரு ஒரு நாளும் 2 லட்ச ரூபா பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. இது மாதிரி பல லட்சங்கள் யார் யாரோ சாப்பிட்டுருக்காங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு காசு கூட என்னை வந்து சேர்றது இல்லை. இதையெல்லாம் சரி பண்ணால் நிச்சயமாக தயாரிப்பாளருக்கு லாபம் வரும். அப்போ வந்து சண்டை இல்லாமல், யாரு கூட சண்டை போடுறோம், என்ன சண்டைனே இல்லாமல் ஏதோ ஒரு நடந்துகிட்டே இருக்குது. அப்படி இல்லாமல் தயாரிப்பாளர் உண்மையாக பிரச்சனை இருக்கா, கேஆர் சார் சொல்லட்டும், என்ன தப்பு இருக்கணும்னா சொல்லட்டும், அந்த தப்பை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். ஏன்னா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும். அவரும் இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே 40-50 வருஷமாக இருக்கார். நான் வந்து 40 வருஷம் ஆயிடுச்சு இண்டஸ்ட்ரிக்கு. நாங்கள்லாம் எல்லாரோட அதிகமான தொழிலாளர்கள் தான் இந்த இண்டஸ்ட்ரியில் 30-40 வருஷம் இருந்துகிட்டே இருக்காங்க. தயாரிப்பாளர் வந்து 5 வருஷம் 10 வருஷம் இருக்காங்க. இது மாதிரி 30 வருஷம் இருக்க தயாரிப்பாளர்கள் இந்த சினிமாவில் ஒரு 10 விரல் வெட்டில் இல்லைனா ஒருத்தர் 2 பேர் இல்லை 4 பேர் 5 பேர். அப்போது தயாரிப்பாளர்களோட இந்த cinema வந்து தொழிலாளருக்கு மிக முக்கியமான அல்ல மிக சொந்தமான இதுவாக இருக்கும். அப்போது அவங்க நல்லா இருக்கணும், இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும். நான் எங்களுடைய மேடையில், எங்களுடைய ஜென்ரல் பாடியில், ஃபெப்சியோட ஜென்ரல் பாடியில் ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் தான் தொழிலாளி நல்லா இருக்க முடியும்னு சொல்லக்கூடிய தைரியத்தை நான் வச்சுருக்கேன். முன்னாடிலாம் வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஃபெப்சியை திட்டினா கை தட்டுவாங்க, பெப்சியில் ப்ரொடியூசரை திட்டினா கை தட்டுவாங்க. இன்றைக்கி நான் அந்த நிர்வாகத்துக்கு வந்த பிறகு தயாரிப்பாளர் பற்றி ஒரு குறையும் சொல்ல முடியாது. யாரோ ஒரு இன்றைக்கி ஒரு 10% 20% பணம் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். 80% தயாரிப்பாளர்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மிக ஒழுங்காக கொடுத்துட்ருக்காங்க. அப்போ அவங்க நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அது புரிதலின்மையாக சில விஷயங்கள் நடக்குது. அதை வந்து KR sir, நீங்கள் உங்களுடைய பழைய ஃபார்முலா படி அதை சரி பண்ண முடிஞ்சிங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த வகையில் ஒரு ஃபார்முலா வச்சுருக்காரு அவர். அந்த ஃபார்முலா படி, அது என்ன ஃபார்முலா அவருக்கு தெரியும். அது ஃபார்முலா படி ஒருவேளை நாங்கள் தப்புன்னா நீங்கள் என்ன எப்போ வேணாலும் கூப்பிடலாம். KR sir அவருக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது. cinema துறையில் சீனியர், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் என்னோட சீனியர், அது மட்டும் இல்லாமல் எல்லா துறையிலும் அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்குது. கூப்பிட்டு நீங்கள் பெப்சியோட தவறு இது, இல்லை செல்வமணி உன்னோட தவறு இதுன்னு சொன்னால் அதை திருத்திக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா cinema நல்லா இருக்கணும். வந்து சினிமாவில் தான் இன்றைக்கி அண்ணா RV Udhayakumar சொன்ன மாதிரி எங்கேயோ ஒரு ஊரில் இருந்த நான் வந்து இன்றைக்கி தமிழகம் முழுக்க அறியப்பட்டவனாக இருக்கிறது காரணம் வந்து அந்த தமிழ் cinema தான். அந்த தமிழ் cinema நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல நானும் ஒருத்தர். அதனால தமிழ் cinema நல்லா இருக்குது. என்ன விதமான இது காம்ப்ரமைஸுக்கும் வர நாங்கள் தயாராக இருக்கணுங்கிறத வந்து இந்த மேடையில் ஒரு சொல்லிட்டு, இந்த படம் உண்மையாகவே நான் சொன்னால் சும்மா இதுக்காக சொல்ல, இந்த படம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது ஒரு வெற்றி படத்தோட ஒரு விழாவுக்கு நம்ம வந்திருக்கோம்னு தெரியுது. ஒரு மிகச்சிறந்த இயக்குனரை நாளைக்கு நான் வந்து நாளைக்கு சொல்லலாம், ஏ பாலா உன்னோட ஃபர்ஸ்ட் படத்தை நாங்கள் வந்து வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு இயக்குனர் வருவார், நிச்சயமாக வருவார். அவரும் நாளைக்கு வந்து ப்ரொடியூசருக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும். ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஹீரோ இன்னைக்கு வந்து இப்போ ஆர்டிஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து பெரிய லெவலான பிறகு ப்ரொடியூசர்ஸ் அவங்களும் மீட் பண்ண முடிய மாட்டேங்குது. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா மிக வருத்தமான விஷயம் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். நாங்கள் முன்னாடி வந்து ரெக்கார்டிங் போகும்போது அது என்ன மியூசிக்கு நாங்கள் காதால் கேட்போம். அப்புறம் வந்து டியூன் போடும்போது அது என்ன டியூன் கேட்போம், என் காதில் கேட்கும். அந்த மாதிரி ரெக்கார்டிங் போகும்போது வந்து அதில் வந்து கீபோர்டில் இருக்காங்களா, இல்லை வந்து லைவ் மியூசிக்கா, இல்லை வந்து ரிதம்ஸா, எல்லாமே அங்கே கேட்டு அது சந்தோஷப்படுவோம். ஆனால் இன்றைக்கி போகும்போது ஒன்றும் இதுதான் கேட்டுன்னு இருக்கும். அவங்க மாதிரி ரசிச்சுட்டே இருப்பாங்க. எப்படி வந்து நம்ம வந்து ப்ளூடூத் வச்சு பேசிட்டு அம்பாட்டு பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டு போடுறான் ரோட்டில், அது மாதிரி நாங்களும் வந்து இதை கேட்டுக்கிட்டே ஓகே பாட்டு நல்லா வந்திருக்குன்னு சொல்லுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம்னா, அப்போ அந்த குழந்தைய கையில் எடுக்க முடியாத ஒரு குழந்தை இருக்கு வச்சுங்க. ஒரு பெற்ற குழந்தைய கையில் கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து ஒரு சாலிடாக ஒரு ஃபிசிக்கலாக கையில் இருந்தால் எப்படி இருக்கும்? அது தொட்டு பார்க்கும்போது ஒரு தாய்க்கு எவ்வளோ ஒன்று இருக்கும். அது போல தான் இருக்கணும். அப்படிதான் இசை இருக்கணும், அப்படிதான் கதை இருக்கணும். இப்போ கதையை யாருக்கா சொல்லணும்னு நினச்சா முதல்ல ஹீரோஸ் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, எங்களுக்கு மெயில் அனுப்புங்கிறாங்க. குழந்தைய மெயில் அனுப்புற மாதிரி தான். ஒரு குழந்தைய பார்க்கணும்னா மெயில் அனுப்பிச்சா குழந்தை எப்படி இருக்கும், அப்படிதான் ஸ்கிரிப்டை வந்து மெயில் அனுப்பிச்சா அப்படிதான் இருக்கும். அதை நான் சொல்லும்போது என்னுடைய இது வரும்போது உன்னை பார்த்து நான் கதை சொல்லும்போது நீ எங்கே ரசிக்கிற எங்கே ரசிக்கிறங்கிறது தெரியும், அந்த கதையை என்னால் சொல்ல முடியும். ஆனால் மெயில் அனுப்பிச்சா நான் முதல்ல வந்து தமிழில் யோசிக்கணும், இங்கிலீஷில் ட்ரான்ஸ்ஃபர். ஏன்னா உனக்கு கூட இருக்கிறவங்களாம் வந்து தமிழ் தெரியாதவனா இருக்கான், அவன் இங்கிலீஷில் படிக்கணும், அவன் பார்த்து ஓகே பண்ணால் தான் நீங்கள் அது படிப்பீங்க. அப்போ அவனுக்கு இங்கிலீஷில் அனுப்பணும், உங்களுக்கு தமிழில் அனுப்பணும். என்னோட மூளையை நான் தமிழ்லேருந்து தெலுங்கு இங்கிலீஷுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அந்த அளவுக்கு சரியாக வருமானு சொல்ல முடியாது. இதையெல்லாம் இல்லாமல் நீங்கள் கதையை தப்பாக பேசினா என்னை வந்து மன்னிச்சிருங்க. நாயகர்கள் நீங்கள் கதையை ஸ்கிரிப்டை வந்து மெயிலில் கேட்காதீங்க, மெயிலில் பார்க்காதீங்க. டைரக்டர்கிட்டயோ ரைட்டர்கிட்டயோ நேரடியாக உங்கள் கதையை கேளுங்க தான் இந்த ஜின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வர வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை நீங்கள் தயவுசெய்து ஏற்றுக்கணும். அப்புறம் இந்த ஜின் படம் வந்து, ஏன்னா இது வரைக்கும் வந்து பேய்னா ஒரு பயம்தான் நமக்கு எல்லாரும். அந்த பேயையே நாயாக்கி அது ஒரு பெட்டாக்கி அதை வளர்க்குற ஒரு படமாக இங்கே ஆக்கியிருக்காங்க. அந்த பேய் இனிமேல் தமிழ் cinema பார்த்து பேய் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பேய்ங்கிற பயம் போயிட்டு குழந்தைங்களுக்கு வந்து பேய் வந்து ஒரு விளையாடுற ஒரு பொம்மை மாதிரி ஆயிடுச்சு. அந்த பட்டணத்து பூதம் வந்து அம்பு இது மாதிரி ஜீ பொம்மை மாதிரியோ இல்லை வந்து ஒரு கார்ட்டூன் கேரக்டர் மாதிரி ஆயிடுச்சு இதை வந்து பார்க்கும்போது. ஆனாலும் அந்த டெரர் கிரியேட் ஆகுது. உண்மையாக மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், ஹீரோ ஹீரோயின் மிக ரொம்ப அழகாக இருக்காங்க, இனிமையாக இருக்காங்க. அதை விட வந்து அந்த சாங்ஸ் வந்து உண்மையாக வந்து 3 சாங் கேட்டோம், 3 வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. அதோட ஒரு ப்ளஸ் என்னன்னா, நீங்கள் ரீரெக்கார்ட் பண்ணும்போது அந்த ட்ரைலர் நீங்கள் ரீரெக்கார்ட் பண்ணீங்க, அது உண்மையிலே அது வேற லெவலில் இருந்தது. அது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஒரு டெரர் அதை கிரியேட் பண்ணுங்க. ஒரு இதில் ஒரு சாஃப்ட்னஸ் வந்து அதில் வந்து ஒரு டெரர் கிரியேட் பண்ணுங்க. எந்த இளைஞர்களுக்கு வந்து மியூசிக் வரவங்களுக்கு வந்து ரீரெக்கார்டிங் சென்ஸ் இருக்கோ அவங்க மிக சிறந்த இசையமைப்பாளர் நிச்சயமாக மாறுவாங்க. நீங்கள் நிச்சயமாக மிக சிறந்த இசையமைப்பாளர் வருவீங்க. உங்களுக்கும் அதே வேண்டுகோள் தான். இதே போல் நீங்கள் பணிவோடும் அன்போடும் நட்போடும் தயாரிப்பாளர்களோடும் இயக்குநர்களும் இருக்கணுங்கிறது தான் நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோள். அந்த ஜீன் திரைப்படத்தில் இருக்க அனைத்து குழுவினருக்கும் தயாரிப்பாளருக்கும் குறிப்பாக என்னோட சகோதரி ராஜேஸ்வரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.